வணக்கம். நாம் Tanjavur இல் vallam சைட்டில் பார்க்கிங் ஏரியாவில் செப்டிக் டேங்க் மார்க் பண்ணதை பற்றி பார்க்கலாம். நம்ம இந்த சைட்டை பேஸ்மெண்ட் ஸ்டேஜ்லேருந்து டேக் ஓவர் பண்ணுறோம். இந்த பார்க்கிங் ஸ்பேஸில் நமக்கு ஃபுட்டிங் உள்ளே வர்றதால் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் உள்ள ஏரியாவில் செப்டிக் டேங்க் மார்க் பண்ணியிருக்கோம். அப்படி மார்க் பண்ண இந்த டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5900 லிட்டர் வரும். ஃப்ரீ பாடி 4.5 இன்ச்சு வால் திக்னஸ் இதெல்லாம் மைனஸ் பண்ணது போக 5000 லிட்டர் வரும். இந்த டேங்க் சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5க்கு 7.5, உயரம் பார்த்தீங்கன்னா 8 அடி. இது எல்லாமே நமக்கு அவுட்டர் டைமென்ஷனில் வரும். இதுக்கு முன்னாடி Tanjavur EB colony சைட்டில் 10,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் செப்டிக் டேங்க் மார்க் பண்ணியிருப்போம். இங்கே நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த செப்டிக் டேங்க் மார்க் பண்ணுறதுக்கு பில்டிங்லேருந்து சேம் அளவுக்கு ஆப்செட் வச்சு எக்ஸ் டைரக்ஷன்லையும் ஒய் டைரக்ஷன்லையும் நூல் கட்டி அதுக்காக தூக்கு குண்டு விட்டு மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த பில்டிங்கோட மூல மட்டத்தை எடுத்து வர முடியும். அப்புறம் டேங்க் இன்னரில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்லட்ஜ் டேங்கும் தண்ணி மட்டும் போகிறதுக்கு ஒரு டேங்கும் பிரிச்சிருப்போம். இந்த டேங்கை ஒரே டைரக்ஷனில் பிரித்தோம்னா ஒவ்வொரு சேம்பரும் சின்ன சைஸாக கிடைக்கும். இதனால் பூசுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் பிரிச்சிருப்போம். ஃபர்தராக இந்த செப்டிக் டேங்கோட அப்டேட்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். consultation service அப்புறம் உங்கள் வீட்டை குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.